வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இத்தாலியன் கிரேப். இத்தாலியன் கிரேப் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், அப்படியே பவுட்ரு கிரேப் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். நம்ம எப்பயும் போல் மினிமம் ரெண்டு சாரி எடுத்துக்கோங்க. இல்லை மூணு வேணுன்னா மூணு எடுத்துங்க, உங்கள் இஷ்டம் தான். மூணு எடுத்தீங்கன்னா நூறுரூபா கொரியர் சார்ஜ், ரெண்டு எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா கொரியர் சார்ஜ். எத்தனை வேணுமோ எடுத்துக்கோங்க. இது இத்தாலியன் கிரேப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சகோதரிகள் வந்து இந்த ட்ரெஸ் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல் தான் கேட்டாங்க. இது நல்லா திக்னஸாக இருக்கும். இது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது. வயசானவங்க யார் வேணாலும் கட்டலாம். எபோவ் ஃபிஃப்டி ஏஜ் உள்ளவங்கெல்லாம் இந்த சேரீ கட்டலாம், நல்லாயிருக்கும். அதனால் சொல்கிறேன் பாருங்கள். இதில் எதுலேயுமே ப்ளவுஸ் வராது, முந்தானியும் வராது, ப்ளவுஸும் வராது. சாரீ சிக்ஸ் மீட்டர்ஸ் மேலே வரும். ஒன்று ஒன்றில் இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வருது. நீங்கள் ப்ளவுஸ் இருக்கா முந்தானா இருக்கான்னு பார்க்காதீங்க. கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த பிராண்ட் நேம் வந்து விசித்ரா பிராண்ட். விசித்ராவில் விசித்ரா சில்க்குன்னு ஒரு ஐட்டம் வரும், அது இல்லை இது. இது விசித்ராலே வந்து இத்தாலியன் கிரேப் துணி வந்து அவ்வளோ ஒரு பஞ்சு மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இந்த ஐட்டம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்குது, திருப்பி வீடியோ போடுறோம். இது கலருக்கு ஒன்று ஒன்று தான்மா இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் பார்த்து டக்கு டக்குன்னு போட்டுக்கோங்க. நம்ம சேனலை முத முத பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. நீங்கள் இதில் பீச் ஸ்டேஷன் எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்தீங்கன்னா பீச் ரயில்வே ஸ்டேஷன் வந்தீங்கன்னா பீச் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டு ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு கேளுங்க. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே கனரா பேங்க் இருக்குது. அங்கே விட்டுருப்பான்னு சொன்னீங்கன்னா அப்படியே இல்லை ரெய்னியில் இறங்கிட்டீங்கன்னா அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா நம்ம கடை வந்துடும். இன்னொன்று வந்து மெட்ரோவில் வந்தீங்கன்னா மெட்ரோவுக்கும் ஸ்பெஷாலிட்டி இருக்குது. மெட்ரோவில் வந்து வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த stop sir Thiagaraja college. Vannarapettai stop கிடையாதுமா, வண்ணாரப்பேட்டைக்கு அடுத்த ஸ்டாப்பு சர் தியாகராஜா காலேஜ். மெட்ரோவில் வந்தீங்கன்னா சர் தியாகராஜா காலேஜிலேருந்து ஒரு கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம கடை. நம்ம இன்னைக்கு பார்க்குற மெட்டீரியல் ரொம்ப அருமையான மெட்டீரியல், சூப்பர் மெட்டீரியல். இது ஒன்றில் மட்டும் ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ் வந்து மேக்ஸிமம் இல்லைம்மா, எதுலேயுமே இல்லை. சாரீ வந்து நல்லா பெருசாக அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும், நல்லா பெரிய சாரியாக வரும். எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின்ட் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிற மெட்டீரியல் பேர் வந்து எல்லாமே இத்தாலியன் கிரேப்பு தான். இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸு. இது வந்து அசார்டட் ஸ்டாக்குமா. ஒரு ஒரு கலருக்கு ஒரு ஒரு பீஸ் தான். நம்ம இந்த லட்சுமிபதி மற்ற ஐட்டங்கள்லாம் போட்டோம்னா இந்த கலர் எடுத்திங்கன்னா அஞ்சு இருக்கும், அஞ்சு பேருக்கு கொடுப்போம். இது அப்படி இல்லை, ஒன்று ஒன்று தான் இருக்குது. அதனால் பார்த்து டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. சப்போஸ் தெரியாமல் யார்ட்டையாவது ஆர்டர் இருக்குக்கான்னு காசு வாங்கிட்டேன்னா, சப்போஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தயவுசெய்து வீடியோ காலில் பார்த்து எனக்கு அடுத்த ஆப்ஷன் கொடுங்க. இல்லை உங்களுக்கு எதுவுமே திருப்தியாக இல்லைன்னா உங்கள் பேமெண்ட் ரீஃபண்ட் பண்ணிடுறேன், ஜிபே பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களை கேட்காம நான் அனுப்ப மாட்டேம்மா. சப்போஸ் இல்லைன்னா உங்களை கேட்காம அனுப்ப மாட்டேன். கரெக்டாக நம்மளது ஷிஃபானா டெக்ஸ் பெர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு டைம் கேட்காம ரெண்டு பேருக்கு அனுப்பிச்சிட்டு அவங்க ரொம்ப சங்கடப்பட்டாங்க. தயவுசெய்து கோச்சிக்காங்க, மன்னிச்சுங்க. இனிமேட்டு அந்த தவறு நடக்காது. கரெக்டாக உங்களுக்கு சப்போஸ் இல்லைன்னா கேட்டே அனுப்புகிறேன் நான், ஒன்றும் தப்பு கிடையாது. அக்கா இது இல்லைக்கா, இதுக்கு பதிலாக இது இருக்குக்கா, பார்க்குறீங்களாக்கான்னு கேட்குறேன். ஓகேன்னா அனுப்புகிறேன், இல்லைன்னா காசை ரிட்டர்ன் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே இத்தாலியன் கிரேப் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கலருக்கு ஒன்று ஒன்று கிட்டத்தட்ட நூறு பீஸ் இருக்குது. நூறையுமே காட்டிடுறேன் உங்களுக்கு பாருங்கள், திருப்தியாக எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். இதெல்லாம் வந்து பொட்டிக்கு வச்சிருக்கிறவங்க ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த இந்த மாதிரி சாரீலாம் கேட்டாங்க, பொடி பூ போட்டது, பொடி பூ போட்டதுன்னு. பொடி பூலாம் இந்த மாதிரி இத்தாலியன் கிரேப்பில் தான்மா வரும். உங்களுக்கு பூணத்தில் பொடி பூ அவ்வளோவா வராது. இத்தாலியன் கிரேப்பில் தான் இந்த ட்ரெஸ் தைக்கிறதுக்கு பொடி பூவில் கேட்டாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பிளாக் கலர் இந்த மாதிரி நிறைய வருது. பிளாக்கு பிளாக் லைக் பண்ணுற சகோதரிகள் பிளாக் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இத்தாலியன் கிரேப் ரொம்ப அருமையான சாரீ, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் ஐநூறு நானூறுலாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இதே ஃபுல் சாரீ வாங்க போனீங்கன்னா ஒரு சாரியோட ரேட்டே five fifty to six hundred வரும். உங்களுக்கு வந்து ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட ரெண்டு சாரீ வாங்கிடலாம். ரெண்டு சாரிக்கு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது ரூபா தான் வருது. ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு ரெண்டு சாரீ வீடு தேடி வந்துடுது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது டிசைன் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ளோரல் டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே super super designs, super super colours, miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஷிஃபானா டெக்ஸை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டி நியூ கலெக்ஷன் என்னென்ன வருதோ நியூ கலெக்ஷன் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில சகோதரர் கடையில் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, பாய் நீங்கள் வீடியோவில் காட்டுறதே ஒன்றுமே இல்லையே பாய் கடையில் அப்படிங்கிறாங்க. நம்ம வீடியோவில் இதெல்லாம் காட்டுறோம்னா, இன்னைக்கு வந்து நைட்டு வீடியோ போடுறோம்னா நைட்டே மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்ட் சோல்ட் ஆயிடுது. ஒரு twelve percent ten percent twenty percent தான் கடையில் மீதி சரக்கு இருக்கும். நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்ததே வேணும்னா நான் வச்சுக்கிட்டே இருந்தால் நான் எப்படி பொழப்பு நடத்துறது சொல்லுங்கள். அன்னைக்கு அன்னைக்கு போடுறது அன்னைக்கு அன்னைக்கு காலி ஆனாதான், சோல்ட் அவுட் ஆனாதான் அடுத்தடுத்து நியூ கலெக்ஷனுக்கு நம்ம போய்கிட்டே இருக்க முடியும். நியூ கலெக்ஷன் நம்ம சகோதரர்களுக்கு போட முடியும். ஒரு சில சகோதரிகள் மூணு நாள் நாலு நாள் கழிச்சு வந்து கேட்குறாங்க, நீங்கள் அன்னைக்கு போட்டிங்களே இருபத்தி எட்டாம் தேதி போட்டது எங்கே, இருபத்தி ஏழாம் தேதி போட்டது எங்கன்னு. அதெல்லாம் இருக்காதும்மா, இருக்கிறது பாருங்கள். ஒரு சில சரக்கு வந்து வீடியோ போடாத ஐட்டமும் ஒரு சில ஐட்டம் வச்சுருப்போம்.
இந்த கில்டர் ஜார்ஜெட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வீடியோ போடாமல் வச்சுருக்கிறோம். அந்த மாதிரி ஐட்டமும் காட்டுவோம். இது இன்னும் வீடியோ போடலாமா, இனிமேட்டு தான் போடுவோம் பாருங்கன்னு பார்த்து ஒரு சில சகோதரிகள் திருப்தியாக எடுத்துக்கிறாங்க, ஒரு சில சகோதரிகள் தான் திருப்தி பட மாட்டேங்கிறாங்க. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது திருப்தி பண்ணாதவங்களுக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெலாம் கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே வந்து இத்தாலியன் கிரேப்பில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் மூணு சாரி எடுத்தீங்கன்னா நூறுரூபா வரும் கொரியர் சார்ஜ். ரெண்டு எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா வரும். அதுக்கு மேலே எவ்வளோ எடுத்தாலும் வந்து ஒரு சாரிக்கு வந்து உங்களுக்கு நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும் கொரியர் சார்ஜ். இப்போ நாலு அஞ்சு அப்படி எடுத்தீங்கன்னாக்க நாற்பது ரூபா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வரும். உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் கொரியர் சார்ஜ். கொரியர் சார்ஜ் நம்ம வாங்கி ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, கொரியர் ஆஃபீஸில் தான் கட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு super super Italian crepe. Italian crepe powder கிரேப்புன்னு சொல்லுவாங்க, இத்தாலியன் கிரேப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஷைனிங்காலாம் இருக்காது, நார்மலாக தான் இருக்கும், வலுவலுன்னு இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குங்களா டிசைன், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வீடியோவில் தெரியறத விட நேரில் ரொம்ப அற்புதமாக இருக்குமா கலர்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், எல்லாமே இத்தாலியன் கிரேப்பு தான். ரொம்ப ஜாஸ்தி இல்லாமல் வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. நானூறு ஐநூறு கிடையாது, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாமே இத்தாலியன் கிரேப்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பிராண்டு நேம் வந்து விசித்ரா பிராண்டுமா. விசித்ரா இதுலேயே வந்து விசித்ரா சில்க்குன்னு ஒன்று போடுவாங்க. அது வந்து காட்டன் மாதிரி இருக்கும், மொட மொடன்னு இருக்கும். இது வந்து கிரேப்பு. அதுவும் வந்து உங்களுக்கு வர வேண்டியது இருக்கு, வந்துச்சுன்னா அதுவும் வந்து ஒரு ரெண்டு நாளில் வீடியோ போடுவேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி பொடி பூலாம் வந்து நல்லா கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள்ஸ் இந்த மாதிரி தான் கேட்பாங்க, நல்லா இருக்குது. ரெண்டாவது இது வந்து ட்ரெஸ் தைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். இந்த கிரேப்பில் வந்து ட்ரெஸ் தைச்சிங்கன்னா லைனிங்கே கூட தேவையில்ல, அப்படியே தைக்கலாம். அந்த மாதிரி மெட்டீரியல் இது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இந்த மெட்டீரியல் நேம் வந்து இத்தாலியன் கிரேப். இத்தாலியன் கிரேப்பு நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும். இது வர்றதே மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தான் வரும், ரெகுலராக கிடைக்காது இத்தாலியன் கிரேப்பு. அதனால வேணுங்கிற சகோதரர்கள் வரும்போதே பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. பிளாக்ல பார்த்தீங்களா டிசைனு சும்மா செம்மையாக வேற லெவலில் இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குமா, அற்புதமாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தபுளான சாரிம்மா இது. துணி வந்து அவ்வளோ ஒர்த்தபுளாக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், அற்புதமாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இந்த பாருங்கள், இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே இத்தாலியன் கிரேப் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இத்தாலியன் கிரேப்பில் ஜாயின் சாரி, இது ஃபுல் சாரி கிடையாதுமா, joint saree. Italian crepe joint saree பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்களா. கலர்ஸ் டிசைன்ஸ், இந்த பிளாக், இந்த இத்தாலியன் கிரேப்பு பிளாக் நிறைய வரும். அதில் இந்த வாட்டி கலர் நிறையா வந்திருக்கு. இல்லைன்னா பிளாக்லேயே பஞ்சம் இல்லாமல் வரும், நிறையா வரும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்மா, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸு. உங்களுக்கு ப்ளவுஸு முந்தான கம்பல்சரி வராது. நம்ம போன லாட்டு போட்டதில் ப்ளவுஸோடு போட்டோம் எல்லாமே. இந்த டூ ஃபிஃப்டி சாரி அந்த ஜ இதில் மோஸ்ட் ஜார்ஜெட்டில் இந்த லாட்டு வந்து ப்ளவுஸ் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு மில்லில் ப்ளவுஸ் போடுவாங்க, ஒரு ஒரு மில்லில் ப்ளவுஸ் போட மாட்டாங்க. அது வர்றதை பொறுத்து தான். நாங்கள்லாம் வச்சு ஒன்றும் செய்ய போகிறது இல்லை ப்ளவுஸை. அந்தந்த லாட்டில் எப்படி வருதோ அப்படி வர்றதை பொறுத்து தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே மெட்டீரியல் நேம் வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இத்தாலியன் கிரேப். இத்தாலியன் கிரேப் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று விட்டது இல்லை, எல்லாமே ஒன்றோட ஒன்று பெஸ்ட்டாக இருக்கும். எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்களா, வேறு லெவலில் இருக்குது பாருங்க. எல்லாமே அற்புதமாக இருக்குமா, அட்டகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான்.
இங்க பாருங்க, எல்லாமே அற்புதமாக இருக்குமா. பிடிச்சதை டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. நீங்கள் போட்டது சப்போஸ் தெரியாமல் இப்போ இந்த சாரியை ரெண்டு பேர்கிட்ட வாங்கிட்டேன், ஒரு சாரி தான் இருக்குன்னா தயவுசெய்து உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ கால் பண்ணுறேன், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து வேறு சாரி ஆப்ஷன் கொடுங்க, பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப ஞாபக சக்தி கிடையாது யார்கிட்ட என்ன வாங்கியிருக்கிறோம். இதில் வந்து குழப்பம் வேற பண்ணுறாங்க ஒரு சில சகோதரர். என்ன பண்ணுறாங்க, ஆர்டரை போட்டுடுறாங்க, இதோ காசு போடுறேன் அதோ காசு போடுறேன்ட்டு அப்புறம் காசு போட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இல்லைன்னா ஆர்டர் போட்டு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்க. இருக்குன்னு சொல்லிடுறோம், சரி ஸோ அவங்க எடுத்துக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம சோல்ட் அவுட் பண்ணி வச்சோம்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க ஒரு சில சகோதரிகள். அதில் சின்ன குழப்பம் ஆயிடுது. அப்புறம் என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் நேரம் கழிச்சு இல்லைன்னா மறுநாள் கூட காசு போட்டு கேட்காமையே போட்டு விட்டுறாங்க. பாய் அனுப்புங்க பாய்ங்கிறாங்க. அந்த டைமில் இருக்காது. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலை சுச்சுவேஷன் வரும்போது நீங்கள் வீடியோ காலில் தான் பார்த்து எடுக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து பார்த்து எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப சூப்பர் கலெக்ஷன். எதுவுமே வந்து ஒன்றோட ஒன்று விட்டது கிடையாது, எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பெஸ்ட்டாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இதெல்லாம் விசித்ரா சில்கில் வர்ற டிசைனு. விசித்ரா சில்க்கு நம்ம இது வரைக்கும் வீடியோவே போட்டதில்லை. விசித்ரா காட்டன்னு உங்களுக்கு ரெண்டு ஒரு நாளில் வர வேண்டியது இருக்குது. வந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன் பாருங்கள். அது மெட்டீரியலே வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது அதே பிராண்டு, அதே மில்லு தான், விசித்ரா மில்லு தான். இங்க பாருங்கள், விசித்ரால இத்தாலியன் கிரேப். இது எல்லாமே சூப்பராக இருக்குமா. பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே அற்புதமாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. உங்களுக்கு இந்த மாதிரி அசார்டட் வந்தாலே நான் ஜாஸ்தி தாம்மா காட்டுவேன். நூறு பீஸ் இருந்தாலும் நூறு பீஸையும் காமிச்சிருவேன். உங்களுக்கு பிடிச்சது எது எது வேணுமோ நீங்கள் டக்கு டக்குன்னு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே இத்தாலியன் கிரேப். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், கிரேப் சில்க் வேணுங்கிற சகோதரிகள் நிறைய நாள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கிரேப் எப்போ பாய் போடுவீங்க எப்போ பாய் போடுவீங்கன்னு. அந்த சகோதரிகள்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வந்து இத்தாலியன் கிரேப்பு. இத்தாலியன் கிரேப் வந்து பவுட்ரு கிரேப்புன்னு சொல்லுவாங்க, அதோட சேர்ந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலர்ஸும் நல்லா இருக்குது, டிசைன்ஸும் நல்லா இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் தான், எல்லாமே நியூ கலெக்ஷன் இது இப்போ தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாம் அற்புதமாக இருக்குமா. இங்கே பாருங்கள், super super designs, super super colours.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்களா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், ரொம்ப அற்புதமான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது பிளெயின் மெரூன், ரெட்டு கிடையாதுமா, இது மெரூன். மெரூனில் கீழே எல்லோ பார்டர், ரொம்ப அருமையாக இருக்குது. இந்தாங்க, அதுலேயே வந்து இது ப்ளூ, ப்ளூவில் கீழே செக்குடு, இதுவும் வந்து உங்களுக்கு பிளெயின் பார்டர் தான். சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்தாங்க, அதுலேயே பிங்க் இருக்குது. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பிங்க் இல்லை, இது பீச் கலர் ப்ளவுஸோட இருக்குது இந்த கலர். இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்குறது எல்லாமே இத்தாலியன் கிரேப்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே வந்து இத்தாலியன் கிரேப். இங்க பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டிசைன்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று விட்டதில்லை, எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்க, இது பாருங்க, இது பாருங்கம்மா எப்படி இருக்குது பாருங்க. இது பாருங்க, பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது Italian crepe, Vichitra brand Italian crepe பார்த்துருக்குறோம். இதோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது மட்டும்தான். நீங்கள் மினிமம் மூணு எடுத்தீங்கன்னா நூறுரூபா கொரியர் சார்ஜ், ரெண்டு எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா கொரியர் சார்ஜ். ரெண்டு வேணாலும் எடுத்துங்க, மூணு வேணாலும் எடுத்துங்க. அதுக்கு மேலே எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் ஆகும். அதர் ஸ்டேட்டு கர்நாடகா, ஆந்திரா அந்த மாதிரி அதர் ஸ்டேட்டாக இருந்தால் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் எக்ஸஸ் ஆகும். அது பார்த்து கனெக்ட் பண்ணி போட்டு விடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.